கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தன்னை உயர்த்துகிறவன் நிலைமை குறித்து பார்ப்போமா? லூக்கா பதினான்கு பதினொன்னில் தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான் என்று லூக்கா ஆக்கியோன் சொல்கிறார். எந்த ஒரு மனிதனும் தன்னைத்தான் உயர்த்தாதபடிக்கு மனத்தாழ்மையாய் நடந்து கொள்கிறானோ அவனை ஆண்டவர் உயர்த்துவார். தன்னை பெருமைப்படுத்தி கொண்டும் தன்னை தாழ்த்தி கொண்டு ஜெபித்த இரண்டு மனிதரை குறித்து லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் பதினான்காம் வசனம் வரை நாம் பார்க்கலாம். அதாவது இரண்டு மனிதர்கள், ஒருவன் பரிசேயன், ஒருவன் ஆயக்காரன். இருவர் தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக ஜெபிக்க சென்றிருந்தார்கள். பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் மற்றும் இந்த ஆயக்காரனை போல் இராததனால் உம்மை சோஸ்தரிக்கிறேன். நான் வாரத்திற்கு இரண்டு முறை உபவாசித்து ஜெபிக்கிறேன். என் சம்பாத்தியத்திலெல்லாம் உமக்கு தசம பாகம் செலுத்தி வருகிறேன் என்று பெருமையோடு தனக்குள்ளே ஜெபிக்கிறார். ஆனால் இந்த ஆயக்காரன் தன் கண்களை வானத்துக்கு நேரே ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே, பாவியாய் என் மீது கிருபையாய் இறங்கும் என்று ஜெபிக்கிறார். ஆண்டவர் இருவருடைய ஜெபத்தையும் உற்று கவனித்து கேட்கிறார். ஆண்டவர் ஆயக்காரனை பார்த்து தன்னை தாழ்த்தி ஜெபித்த இந்த ஆயக்காரனே நீதிமான் என்று சொல்லுகிறார். ஆம், தன்னைத்தான் உயர்த்துகிற எந்த ஒரு மனுஷனையும் ஆண்டவர் நேசிப்பதே கிடையாது. பெருமையுள்ளவனுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கோ அவர் கிருபை அளிக்கிறார். ஆம், நாம் நம்மை பெருமைப்படுத்தாதபடிக்கு நான் யார் தெரியுமா, என் ஜீவனம் எப்படிப்பட்டது தெரியுமா என்று நம்மை பெருமைப்படுத்தி மற்றவர்களோடு நாம் பேசுவேமானால், நம்மை உயர்த்துவோமேயானால் ஆண்டவர் நம்மை எட்டி உதைத்து போடுவார். நாம் இருக்கிற இடம் தெரியாமல் அழிந்து போவோம். எப்பேற்பட்ட ஐஸ்வர்யவானாக காணப்பட்டாலும் பெருமை அகம்பாவம் அவர்களிடத்திலே காணப்படுமேயாயின் மற்றவர்கள் கண்களுக்கு அவர்கள் எள்ளி நகையாடுகிறவர்களாக காணப்படுவார்கள். மீகா ஆறு எட்டில் மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்கிறதே அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? மனிதன் மனத்தாழ்மையாக நடந்தால் அண்டை அயலாரும் உற்றார் உறவினரும் என் நம்மை சார்ந்த அனைவரும் நம்மை அன்போடு நேசிப்பார்கள். நிலையிலிருந்து நம்மை உயர்த்தி பெருமையோடு நாம் நடப்போமே ஆனால் தேவன் நமக்கு எதிர்த்து நிற்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு ஏற்படுமாயின் நாம் அழிந்தே போவோம். ஆதலால் நாம் பெருமைக்கு இடங்கொடாமல் வாழ்வோமேயாயின் அவருடைய இரக்கத்தை சுதந்தரித்து சுகித்திருந்து வாழலாம். ஒருமுறை அமெரிக்க ஐக்கிய நாடாளுமன்றத்தில் அரசு தலைவர் ஆபிரகாம் லிங்கன் உரையாற்றிய போது அவரை மட்டம் தட்டும் நோக்கத்தில் எதிர்தரப்பு வல்லுநர் ஒருவர் எழும்பி, ஆபிரகாம் லிங்கன் அவர்களே, உங்கள் தந்தை தைத்த செருப்பு இன்னும் என் காலை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னாராம். உடனே அவர், என் தந்தை இறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஆனாலும் அவர் தைத்த செருப்பு இன்னும் உன் காலை அலங்கரிக்கிறது என்றால் எத்தனை சிறப்பானதாக அவர் அமைத்து கொடுத்திருக்கிறார்.
இப்பொழுதும் ஒன்றுமில்லை. உம்முடைய செருப்பில் ஏதேனும் பழுது காணப்பட்டால் அதை என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் தைத்து தருகிறேன். எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும் என்று மிகவும் தாழ்மையாக அந்த அரசு மேடையில் அவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் தன்னை தாழ்த்தியவராக அங்கு பேசியபடியால் இன்றும் அவர் உலகத்தில் பேசப்படுகிற ஒரு மனிதராக காணப்படுகிறார். ஆம், தன்னை தான் தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான். ஆம், வேதத்திலும் கூட தன்னை பெருமையாய் நினைத்த நேபுகாத்நேச்சாருக்கு நடந்த சம்பவத்தை தானியேல் நான்காம் அதிகாரத்துல நம்ம பார்க்க முடியும். நேபுகாத்நேச்சார் ஒரு ராஜாவாக காணப்பட்ட போதும் அவருடைய தரிசனத்தை தானியேலிடம் சொல்லும் போது தானியேல் அந்த தரிசனத்தை குறித்து தானியேல் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல நேபுகாத்நேச்சாரிடம், நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும், அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்று தானியேல் சொல்லுகிறார். ஆனால் நேபுகாத்நேச்சார் இருமாப்பாய் ஒரு வருடம் கழித்த பின்பு பாபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனையில் உலாவிக் கொண்டு, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இந்த வார்த்தை நேபுகாத்நேச்சார் வாயிலிருந்து புறப்பட்ட மாத்திரத்துல வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று, மனுஷரினின்று தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோடே சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல புல்லை மேய்வாய் என்று கேட்டான். அந்த சத்தத்தை கேட்ட மாத்திரத்துல அந்த வார்த்தைகள் அவனில் நிறைவேறிற்று. ஆம், ஒரு மகாபெரிய ராஜாவுக்கே இந்த நிலைமை ஏற்படுமாயின் அப்ப நாம எவ்வளவு தூரம் தாழ்மையாய் நடந்து கொள்ளணும். பெருமையாய் நடக்கிற ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில அழிந்து கொண்டே போகிறார்கள் என்பதை நாம் கண்காண பார்க்கலாம். ஆம், நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? நான் தினம் ஆலயத்துக்கு போறேன், நல்லா ஜெபம் பண்றேன், எல்லாட்டையும் அன்பா இருக்கிறேன், யார் என்ன கேட்டாலும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கை குறித்து நாம் பெருமையோடு நம்முடைய காரியங்களை காணப்படுவோமானால் ஆண்டவர் பெருமையுள்ளவருக்கு எதிர்த்து நிற்கிறார். ஏளனமாக மற்றவர்களை பேசுகிறோமா? எந்த மட்டும் குந்தி குந்தி நடப்பீர்கள் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார். தம்பட்டம் அடிப்பது, பெருமையாய் பேசுவதை ஆண்டவர் ஒருபோதும் விரும்புவதில்லை. ஒரு ராஜாவே புல்மேய்ந்தால் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம்? நம்முடைய உள்ள திரியங்களையும் நமது ஒவ்வொரு அசைவையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நாம் தாழ்மையாய் நடக்கும்போது எப்படியாய் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்ததோ அதுபோல நம்முடைய ஒவ்வொருவருடைய காரியங்களும் ஜெயமாய் இருக்க ஆண்டவர் கிருபை செய்வார். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நாளில் தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
ஆம், நாம் ஒவ்வொருவரும் தாழ்மையுள்ளவர்களாய் ஒருவருக்கொருவர் அன்பு கூர்ந்து அவர் தரும் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவனையும் பெற்று சுதந்தரித்து சுகித்திருப்போமாக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. தகப்பனே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில எல்லா நாட்களிலும் கூட சுவாமி, நாங்கள் பெருமையுள்ளவர்களாக நடக்காமல் தாழ்மையுள்ளவர்களாக உமக்கு பிரியமானபடி நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும்பா. விசேஷமாக இன்று பிறந்த நாள், திருமண நாள் காண செய்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதியும்பா. நாங்களும் எங்கள் வாழ்க்கையில ராஜா ஒரு நாளும் பெருமையாய் நடந்து கொள்ளாத வண்ணம் எப்பொழுதும் உமக்கு பிரியமானவர்களாக நடக்கத்தக்க கிருபை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் சுவாமி. எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்துக்கொள்ளும். துதிகன மகிமையாமே உமக்கு செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.